சத்திரக்குடி கலை ஸ்போர்ட்ஸ் அகாடமியின் சார்பில் கராத்தே சிறப்பு பயிற்சி முகாம் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்பு. ராமநாதபுரம் மாவட்டம் சத்திரக்குடியில் செயல்பட்டு வருகிறது கலை ஸ்போர்ட்ஸ் அகாடமி. இங்கு கராத்தே மாஸ்டரும் அகாடமியின் நிறுவனருமான கலைக்குமார் மாணவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் சிறப்பு பயிற்சி முகாம் அமைக்கப்பட்டு மாணவர்களுக்கு சிலம்பம், கராத்தே, செஸ், பரதநாட்டியம் பயிற்சி வழங்கப்படுவது வழக்கம். இந்த நிலையில் இன்று ஆர் எஸ் மங்கலம் அருகே உள்ள உப்பூர் டோனி நர்சிங் அண்ட் பிரைமரி பள்ளியிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்று கராத்தேவில் குமித்தே சண்டை பயிற்சி, சிறப்பு கராத்தே கட்டா பயிற்சிகளும் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்பில் பேசிய டோனி நர்சி அண்ட் பிரைமரி பள்ளி முதல்வர் முனியாண்டி, தங்களது பள்ளி மாணவர்கள் புதுவிதமான கராத்தே சண்டை பயிற்சிகளை கற்றுக்கொண்டது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்ததோடு, ஒவ்வொரு மாதமும் தங்களது பள்ளி மாணவர்களை தற்காப்பு கலைகளை மேம்படுத்துவதற்காக சத்திரக்குடி கலை ஸ்போர்ட்ஸ் அகாடமிக்கு அழைத்து வருவேன் என நெகிழ்ச்சியோடு தெரிவித்தார்.
அஹ், டோனி நர்சரி பள்ளியிலிருந்து மாணவர்களை அழைத்து வந்தேன். அஹ், மூ- என் என் அஹ், என் பள்ளியும் மேலும் மூன்று பள்ளிகள் சேர்ந்து இந்த அகாடமியில் பங்கேற்றோம். ஆனால் காலையில் பத்து மணிக்கு தொடர்ந்து வகுப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது. சீர சிறப்பான முறையில் மாணவர்கள் இதை பயன்படுத்தி நல்லதொரு முறையில் நடந்துக்கிறாங்க. சிறப்பாக கிளாஸ் எடுக்கிற ஆசிரியர். இதனால் ஒவ்வொரு மாதமும் இனி வரும் காலங்களிலும் எங்கள் மாணவருடைய ஊக்கத்தை தி- திறனை மேம்படுத்தும் வகையில் ஒவ்வொரு மாதமும் இங்கே கொண்டு வந்து ப- மாணவர்களை ஊக்குவிக்கலாம் என்று நினைக்கின்றேன்.